அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல, சில சூழ்நிலை காரணமாக. இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோ போடலாம். அனைவரும் வீடியோ பார்த்து பயனடையலாம். இல்லற வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரச்சனையை நீர்ப்பதற்கு சித்தர்கள் வந்து நிறைய வழிகள் சொல்லியிருக்காங்க. அதில் இன்னும் ஒரு குளிகை சொல்கிறேன் அப்படின்னு ஒரு மருந்து சொல்கிறாங்க. இந்த மருந்தில் என்ன 10 வகையான மூலிகை சேருது. இந்த 10 வகையான மூலிகையை வந்து சேர்த்து நம்ம அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இல்லற வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை முழுமையாக நீங்கிடும். அந்த சித்தர்கள் எப்படி சொல்கிறாங்க கேளுங்க. என்னென்ன பொருள் சேர்க்குறோம் என்னென்னு இந்த வீடியோவில் காட்டிருக்கோம். நம்ம என்னென்ன 10 வகையான பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை தான் சொல்கிறாங்க. மதன காமப்பூ, அபினு, கிராம்பு, ஜாதிக்காய், மராட்டி மொக்கு, தங்கப்பருப்பம், சாம்பிராணி பதங்கம், முருங்கை விதை, ஆள் அரசு அத்தி விதைகள் ஆகியவை வந்து சமமாக அரைச்சி எடுத்து முருங்கைப்பூ சாற்றால் உருண்டை செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம காலை மாலை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா தாது விருத்தி உண்டாகி இல்லறத்தில் ஒரு பிரச்சனையை முழுமையாக நீக்கி நாம் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்றத சித்தர்கள் சொல்கிறாங்க. செய்யுள் வடிவில் சொல்கிறாங்க. அந்த செய்யுள் எப்படி சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா? காமகேசரி குளிகை. விளம்பினேன் இன்னமொரு குளிகை கேளு. வீரியமாம் மதன காமப்பூ, அபீன், கிராம்பு, தழும்பாமல் ஜாதிக்காய், மராட்டி மொக்கு, தங்க பற்பம், சாம்பிராணி பதங்கம் கூட அலும்பாமல் முருங்கையுடன் ஆள் அரசு அத்தி அதன் வித்தும் மதனமுடன் சமனாய் கொட்டி குழம்பாக முருங்கைப்பூ சாற்றால் ஆட்டி குணமாக வழித்து உருண்டை பண்ணு. என்ன பண்ணுறாங்க இப்போ இந்த நான் அந்த செய்யுள்னா சொல்லுது, விளம்புகிறேன் இன்னும் ஒன்று குளிகை கேளு. ஒரு மாத்திரை சொல்கிறான் கேளுங்க. வீரியமான மதன காமப்பூ, வீரியமான பூவில் மதன காமப்பூ தான் வீரியமான பூவுன்னு சொல்கிறாங்க. இந்த பூவோட அபின், கிராம்பு அப்படின்னு உங்களுக்கு தெரியும், கிராம்பு உங்களுக்கு தெரியும், தழும்பாமல் ஜாதிக்காய் உங்களுக்கு தெரியும். இதில் இந்த வீடியோவில் காட்டிருக்கேன். மராட்டி மொக்கு உங்களுக்கு தெரியும். தங்க பற்பம், தங்க பற்பம் என்றாலும் பஷ்பம் என்றாலும் தங்கத்தில் செய்யக்கூடிய தங்கத்தை எடுத்து ஒரு சாம்பலாக்கக்கூடிய விஷயந்தான் பற்பம்னு சொல்கிறாங்க. அந்த எப்படி செய்முறைன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதான் பஷ்பம்னா சாம்பலாயிடுச்சு அப்படின்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து முறைப்படி செய்யணும், அது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இது இம்காப்ஸில் விற்கிறாங்க. அது எப்படின்னா கடையில், அரசு கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இம்காப்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனிக்காரங்க வந்து இந்த மருந்தை வந்து செஞ்சு விற்கிறாங்க. அவங்கள்ட்ட கூட நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். தங்கப்பருப்பம். அப்புறம் சாம்பிராணி பதங்க, அந்த சாம்பிராணி கீழே சட்டி வச்சு மேலே ஒரு சட்டி வச்சு இடையில சாம்பிராணி வச்சு பதம் எடுக்கிற முறை எப்படின்னு தனியாக வீடியோ போடுறோம், பார்த்துக்கலாம். அந்த பதங்க எடுத்துக்கணும். அப்படிலாம் சித்தர்கள் யாரோ வைத்தியர்கள் யாரோ வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு நம்ம வாங்கிக்கலாம், சரிங்களா? ஓகே, அதுதான் சொல்கிறாங்க. அலும்பாமல் முருங்கையுடன் ஆள் அரசு அத்தி அதன் வித்தும், முருங்கை விதை, ஆலமரத்து விதை, அரசு விதை, அத்தி விதை, மதுரமுடன் சமனாய் கூட்டி எல்லாத்தையும் ஒன்றா சமனாக கூட்ட சொல்கிறாங்க. குழம்பாக, குழம்பு மாரி அதை ஒன்றா கூட்டி முருங்கை பூ சாற்றெல்லாம் அரைச்சா ஒரு திக்கான ஒரு குழகுழப்பான ஒரு குழம்பு மாதிரி ஆகிடும். இதை நல்லா அரைச்சி ட்ரையாக்கி குணமாக வழித்து வழித்து உருண்டை செய்யணும். இந்த உருண்டையோட அளவு எப்படி செய்யணும் அப்படின்றாங்க. உருண்டை எது சிறு சுண்டைக்காய் விதம்தான், சின்ன சுண்டைக்காய் அளவு தான் இருக்கணும். உத்தமனே அனுமானம் சொல்ல கேளு. அனுமானம்னா அந்த உருண்டை செஞ்சதை எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. உண்டையது பசுவின் பார் தண்ணீர் கொள்ளு, பசுவின் பாலில் சாப்பிடுன்றாங்க. உத்தமனே முருங்கைப்பூ போட்டு காய்ச்சி உண்டையது மண்டலம்தான் அந்தி சந்தி உண்டோருக்கு 7 ஆணை பலம் உண்டாகும். என்ன சொல்கிறாங்க? முருங்கைப்பூ பாலில் முருங்கைப்பூவை போட்டு நல்லா காய்ச்சி அந்தி சந்தினா காலை மாலை சாப்பிட்டு வந்த மண்டலம் 48 நாள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா 7 ஆணை பலம் உண்டாகுன்றாங்க. அது மட்டும் இல்லை, வேற என்ன சொல்கிறாங்க? உண்டதினார் தாது விருத்தியாகி, தாது விருத்தி அதிகம் உண்டாகும். உத்தமனே போகி என்றால் போகிதானே. போகி என்றால் போகினா போகம் பண்ணக்கூடிய உடலுறவு வச்சுக்கிறவங்க நல்லா இருக்கும், திருப்தியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. போகமது செய்ததினால் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்கன்னா விந்து அறாது. விந்து அறாதுன்னு அர்த்தம் விந்து வெளியில் வராது, விந்து அறாது அப்படின்றாங்க. பூதளத்தில் பெண்கள் எல்லாம் நடுங்குவார்கள். சோகமது மெத்த உண்டாம் பெண்கள் மோகம் சோர்ந்துமே முகம் தளர்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அர்த்தம்னா பெண்களுக்கு அந்த மோகம் குறைஞ்சி போய் முகம் தளர்ந்து ஒரு மாதிரியா சோர்வாக தலை தொங்குற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறாங்க.